மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணினி அறிவியல் march 2023 விடை குறிப்புகள் தமிழ் வழி அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏற்கனவே 1 மார்க் 2 மார்க் பார்த்துட்டோம். தனித்தனி வீடியோ இருக்குது, அதனுடைய லிங்க் வேணால் இங்கே கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி march 2024 அதனோட 1 mark 2 mark 3 mark 5 mark எல்லாமே போட்டிருக்கோம் வீடியோ, தனித்தனி வீடியோவாக இருக்குது. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னாவே கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் இருக்கும். தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பப்ளிக் கொஸ்டின்ஸ் நிறைய நீங்கள் பார்த்துட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே பொருந்தும். பகுதி 3 குறிப்பு பாருங்கள். ஏதேனும் 6 வினாக்களுக்கு விடையளிக்கும் வினா எண் 33க்கு கட்டாயம் விடையளிக்கவும். ஸோ வினா எண் 33க்கு கட்டாயம் விடையளிக்கணும். 25 இடைமுகத்தின் பண்புக்கூறுகளை குறிப்பிடுக. ஒரு பொருளை முறையாக உருவாக்கி வழங்குவதற்கும் அதனை செயல்படுத்துவதற்கும் தேவையான இடைமுகத்தை இனக்குழு வார்ப்புரு குறிப்பிடுகிறது. செயற்கூறுகளை பொருளுக்கு அனுப்புவதன் மூலம் பொருளினுடைய பண்புகளையும் பண்பு கூறுகளையும் கட்டுப்படுத்த முடியுது. இதுதான் இடைமுகத்தின் பண்பு கூறுகள். இந்த லைன் எழுதுனா நமக்கு 2 மார்க்கு, இந்த லைன் எழுதுனா 1 மார்க், மொத்தம் 3 மார்க் கொடுப்பாங்க. 26 இயங்கு நிரலாக்கத்தை பற்றி நீவிர் அறிவன யாவை? சிக்கல்களை சிறிய ஒன்றோடு ஒன்றிணைந்த துணை சிக்கலாக பிரிக்க வேண்டும். அந்த சிறிய துணை சிக்கல்களுடைய உகந்த தீர்வை பயன்படுத்தி சிக்கலினுடைய உகந்த தீர்வை அடையணும். இயங்கு நிரலாக்கம் நினைவிருத்தலை பயன்படுத்துகிறது. இந்த லைன் கூட ரொம்ப முக்கியம் தான், நினைவிருத்தல் அப்படின்றது. ஸோ மொத்தம் ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் ஒவ்வொரு மார்க்கு. 27 மும்ம செயற்குறியை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நிறைய முறை கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அல்லது 1 மார்க்கில் கேட்பாங்க, 2 மார்க்கில் கேட்பாங்க, 3 மார்க்கில் இப்போ கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது. மும்ம செயற்குறி நிபந்தனை செயற்குறி என்றும் அழைக்கப்படும். இது நிபந்தனையை சரியா அல்லது தவறா அப்படின்னு சோதிக்கிறதுக்கு பயன்படுது. பொருத்தமான ஒரு எடுத்துக்காட்டு எழுதணும், நம்ம கண்டிப்பாக எடுத்துக்காட்டு எழுதணும். இந்த மும்ம செயற்குறியினுடைய சின்டாக்ஸ் இருக்குது, அது எழுதுனா ரொம்ப நல்லது. ஸோ அது அதுக்கு ஒவ்வொரு மார்க் போடுவாங்க. சின்டாக்ஸ் எழுதி பொருத்தமான எடுத்துக்காட்டு எழுதுனா பெட்டர், நல்லது. 28 வயல் மடக்கின் பொது வடிவத்தினை எழுதுக. வயலு, ஃபாரு இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது, பார்த்துக்கோங்க. வயல் மடக்கினுடைய பொது வடிவம் பார்த்தீங்கன்னா வயலு கண்டிஷன் இருக்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோலன் இருக்கணும். ஸ்டேட்மெண்ட் பிளாக் 1, எல்ஸ் போடலாம், else colon statement block 2. So 3 mark இதுக்கு. வயல் மடக்கினுடைய பொது வடிவம் எழுதுனா 3 மார்க்கு. 29 சீல் மற்றும் ஃப்ளோர் செயற்கூறுகளை வேறுபடுத்துக. CEIL அந்த செயற்கூறுனுடைய வேலை என்ன அப்படின்னா எக்ஸை விட பெரிய அல்லது எக்ஸுக்கு நிகரான சிறிய முழு எண்ணை திருப்பி அனுப்பும். எக்ஸை விட பெரிய அல்லது எக்ஸுக்கு நிகரான சிறிய முழு எண்ணை திருப்பி அனுப்பும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பிரிண்ட்டு மேத் டாட் சீல் 26.7. இந்த 7 பார்த்தீங்கன்னா 5 விட பெருசாக இருக்குது இல்லைங்களா, அதனால் 27ன்னு ரவுண்ட் பண்ணிக்குது. ஸோ பொது வடிவம் அல்லது பொருத்தமான ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்தா கூட ஓகே தான், இதே கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஏதோ ஒரு எடுத்துக்காட்டு. ஸோ என்ன அப்படின்னா முழு எண்ணை திருப்பி தரும், அவ்வளோதான். ஸோ 26.7க்கு பதிலாக 26.2ன்னு இருந்தால் 26ன்னு தரும், அது பார்த்துக்கோங்க. இந்த ஃப்ளோரோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸை விட குறைவான அல்லது எக்ஸுக்கு நிகரான பெரிய முழு எண்ணை திருப்பி அனுப்பும்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பிரிண்ட் மேத் டாட் ஃப்ளோர் 26.7 அப்படின்னா ஸோ ஒரு ரவுண்டு பண்ணி 26ன்னு அப்படியே கொடுத்துரும், அவ்வளோதான். அந்த புள்ளிக்கு அந்த பக்கங்கிறத விட்டுடுச்சு. ஸோ இதுக்கு வந்து ஒரு பொருத்தமான எடுத்துக்காட்டு எழுதணும். எடுத்துக்காட்டு எழுதுனா 1 மார்க்கு, அதனோட டெஃபினேஷன் எழுதுனா 2 மார்க், மொத்தம் 3 மார்க்கு. 30 CSV dot reader மற்றும் டிக்ட் ரீடர் வழிமுறைகளுக்கு இடையேயான வேறுபாடு யாது? CSV dot reader மற்றும் டிக்ட் ரீடருக்கு இடையேயான முக்கிய வேறுபாட்டை எளிமையாக கூறுவதெனில் CSV dot reader மற்றும் CSV dot writer ஆனது பட்டியல் பதிவுடன் வேலை செய்யும். CSV dot dict reader மற்றும் CSV dot dict writer ஆனது அகராதியில் வேலை செய்யும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஸோ CSV dot reader அப்படின்றது பட்டியல் பதிவுடன் வேலை செய்யும். CSV dot dict reader அப்படின்றது அகராதியில் வேலை செய்யும். இதை எழுதுனா 3 மார்க். 31 ஃபெச் 1 மற்றும் ஃபெச் மெனி வேறுபடுத்துக. ஸோ ஃபெச் ஒன்னா என்ன, ஃபெச் மெனினா என்னன்னு சொல்லி சொல்லணும். ஃபெச் 1 அப்படின்றது செயற்கூறு வினவல் முடிவு தொகுதியின் உள்ளே உள்ள அடுத்த வரிசையை கொடுக்கும். ஸோ செயற்கூறு வினவல் முடிவு தொகுதிக்கு உள்ளே இருக்கக்கூடிய அடுத்த வரிசையை கொடுக்கறது தான் ஃபெச் 1. எந்த வரிசையும் இல்லைன்னா அப்படி நன்னு அப்படின்ற மதிப்பை விடையாக கொடுக்கும். ஃபெச் மெனி அப்படின்றது என்னன்னா செயற்கூறு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பதிவுகளை காண்பிக்க பயன்படுகிறது. ஸோ குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பதிவுகளை காண்பிக்கிறதுக்கு இந்த ஃபெச் மெனி பயன்படுது. இந்த செயற்கூறு முடிவு தொகுதியில் மீதமுள்ள வரிசைகளின் எண்ணிக்கையை கொடுக்கும். மீதி எந்த லைனில் இருக்குதோ அதுக்கு அடுத்த மீதம் இருக்கக்கூடிய எல்லா லைனையும் கொடுக்கறது தான் இந்த ஃபெச் மெனி. ஸோ இதுக்கு ஒன்றரை, இதுக்கு ஒன்றரை, மொத்தம் 3 மார்க் கொடுப்பாங்க. 32 கொடுக்கப்பட்ட வடிவத்தை அச்சிடும் பைத்தான் நிரலை எழுதுக. ஸோ ஒரு ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கம்ப்யூட்டர், அது கம்ப்யூட் ஐயோடு நிறுத்திட்டாங்க, கம்ப்யூட்டியோடு நிறுத்திருக்காங்க, யூவோடு நிறுத்திருக்காங்க, பி எம் ஓ கடைசியாக சி மட்டும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம அச்சிடணும். அதுக்கு ஒரு நிரல் எழுதணும். அதுக்கு அவங்க கொடுத்துருக்கிறது பாருங்கள், STR1 equal to computer. அதை அப்படியே கம்ப்யூட்டர்ன்றதை டபுள் கொட்டேஷனில் எடுத்துக்கணும். STR1ன்றது variable. So index equal to, so index 0லேருந்து ஆரம்பிக்கும் இண்டெக்ஸ், அதனால் அது இண்டெக்ஸ்னு பேர் வச்சிருக்கோம். லென் ஆஃப் STR1, STR1ல இருக்கக்கூடிய அந்த கம்ப்யூட்டர் எவ்வளோ நீளம் இருக்குதோ அவ்வளோ வரைக்கும், அதான் லென் ஆஃப் STR1 அந்த சைட்கூறு, லென் சைட்கூறு. ஸோ இதை வந்து நம்ம ஃபார் லூப்பில் எடுத்துக்கிறோம். For I in STR1, STR1ல எவ்வளோ இருக்குதோ அவ்வளோவும் ஐக்கு கொண்டு வந்தாச்சு. இப்போ பிரிண்ட்டு STR1, STR1 print பண்ண போகிறோம். எப்படி பிரிண்ட் பண்ண போகிறோம்னா ஜீரோவிலேருந்து அந்த இண்டெக்ஸ் வரைக்கும், ஜீரோவிலேருந்து இண்டெக்ஸ் வரைக்கும். ஸோ இண்டெக்ஸை என்ன பண்ணிக்கிறோம், நமக்கு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா மைனஸ் பண்ணிட்டே வரணும் இல்லைங்களா? ஒவ்வொரு எழுத்தாக நமக்கு கட் ஆகிட்டே வரணும் இந்த இடத்துல. ஸோ அதனால் மைனஸ் கொடுத்துறோம். இண்டெக்ஸ் மைனஸ் ஈக்குவல் டு 1. என்ன அர்த்தம்னா index equal to index minus 1ன்னு அர்த்தம். இதுக்கு அர்த்தம் நல்லா கவனிங்க, index equal to index minus 1 அப்படின்னு அர்த்தம். ஸோ இண்டெக்ஸில் என்ன இருக்குதோ அதில் வந்து 1 குறைச்சிடணும். அப்படி ஒவ்வொரு முறையும் ஃபார் லூப் போயிட்டே இருக்கும்போது ஒவ்வொன்றா ஒன்றா குறைச்சிட்டே வந்து கடைசியாக சி அதில் பிரிண்ட் ஆகிட்டு முடிச்சிடும். ஸோ இதை நீங்கள் நல்லா தரவாக பார்த்துக்கோங்க, உங்களுக்கு புரியும். அடுத்தது 33 பாய்வு கட்டுப்பாட்டு கூற்றுகளை கொண்ட C++ நிரல்களை இயக்கும் பைத்தான் நிரல்களின் படிநிலைகளை எழுதுக.
ஸோ பாய்வு கட்டுப்பாட்டு கூற்றுகள் கொண்ட C++ நிரல்களை இயக்கிறதுக்கான பைத்தான் நிரலினுடைய ஒரு படிநிலை எழுத சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், உள்ளீடு செய்யப்பட்ட C++ நிரலை நோட் பேடில் தட்டச்சு செஞ்சு .cpp அப்படின்ற விரிவாக்கத்தோடு சேமிச்சிக்கணும். அப்புறம் பைத்தான் நிரலை தட்டச்சு செஞ்சு .py அப்படின்ற நீட்டிப்போட சேமிச்சிக்கணும். ஸோ C++ நிரலை நோட் பேடில் .cppன்னு சேவ் பண்ணிக்கணும். பைத்தான் நிரலை நோட் பேடில் .py அப்படின்னு சேவ் பண்ணிக்கணும். ரன் டெர்மினலுக்கு போயிட்டு அந்த சாளரத்தை திறந்து அதில் பார்த்தீங்கன்னா பைத்தான் அந்த நிரலினுடைய பெயர், அதாவது .py Python நிரலினுடைய பெயர் .pyயோட சேர்த்தி, அடுத்தது ஐ -i அதாவது வந்து இன்புட் அப்படின்னு சொல்லி பேர், C++ நிரலினுடைய பேர் என்ற கட்டளையை தட்டச்சு செய்யணும். இப்படி தட்டச்சு செஞ்சால் 3 மார்க் கொடுத்துருவாங்க. இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்காங்க. இது புக் பேக்கில் கூட இல்லை, பார்த்துக்கோங்க எப்படி எழுதுறதுன்னு. ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.